Manufacturing Tamilan channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் முருகன். இப்போ ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் ரீஓப்பன் ஆகிற டைம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் அவங்களோட காலேஜ் பேர் அல்லது அவங்க காலேஜோட லோகோலாம் போட்டு நோட் புக் டிசைன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கான ஒரு பெஸ்ட் வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலத்தில் இருக்கிற சொர்ணா நோட் புக்ஸில் இருக்கோம். இவங்க கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த கஸ்டமைசேஷன் பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ளே போய் ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்த்து தெரிஞ்சுக்குவோம் வாங்க.
கம்பெனி உள்ளே வந்தோம்னாக்க டிசைன் டிசைனாக பல வெரைட்டிகளில் நிறைய நோட் புக்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போது ஸ்வர்ணா நோட் புக்ஸோட ஓனர் மிஸ்டர் பிரபு அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம் வாங்க.
ஹாய் வியூவர்ஸ், நம்ம Swarna Notebooks பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்னா ஸ்கூலுக்கு தேவையான அனைத்து நோட் புக்ஸும் இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். School diary, lamination diary, case binding diary, note books king size, long size, record note books, short size இதெல்லாமே பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து இந்த ஸ்கூல் நோட் புக்ஸ் போட்டு கொடுக்குறதுக்காக இந்த காட்டன் பேக்ஸ், இது வந்து காட்டன் மெட்டீரியலில் ஃபுல்லாக த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல பண்ணிகிட்ருக்குறோம். ஃபிஃப்டீன் கேஜி டுவெண்ட்டி கேஜி வரைக்கும் வெயிட் தாங்கும். இதே சேம் பேக் வந்து ஜூட் பேக்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அது இல்லாமல் வந்து ஸ்கூலுக்கு தேவையான டை, பெல்ட்டு, டை, சாக்ஸ் இது மூணுமே பண்ணுறோம். இப்போ நம்ம சொர்ணா நோட் புக்ஸில் பார்த்தீங்கன்னா புது புது ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்ஷரா நோட் புக்ஸ்னு சொல்லி புது மார்க்கெட்டுக்காக ஒரு நோட் புக் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது அக்ஷரா நோட் புக்ஸில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மேட் லேமினேஷன் பண்ணியிருக்கோம். எல்லா நோட் புக்ஸுமே மேட் லேமினேஷன் பண்ணி பேப்பர் எல்லாமே சிக்ஸ்டி ஜிஎஸ்எம் திக்னஸில் கொடுத்துருக்கோம். பேப்பர் எல்லாமே பிராண்டட் மில்லில் கொடுத்துருக்கோம். பிராண்டட் மில் பேப்பர்ஸு பிராண்டட் குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பிடிச்ச மாதிரி, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷார்ட் சைஸ் நோட் புக் பார்த்தீங்கன்னா கார்ட்டூனு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் அட்ராக்டிவ் டிசைன்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பிடிச்ச மாதிரி ட்ரெண்டிங் டிசைன்ஸ் பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பத்து பத்து பீஸு சீல் பேக்கிங்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஷாப்ஸுக்குமே ஹோல்சேல் ஷாப்ஸுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரீட்டைல் கடைங்களும் கொடுத்துட்ருக்கோம். இங்கேயும் நம்ம ரீட்டைல் பண்ணிகிட்ருக்குறோம். இங்கேயும் வந்து நீங்கள் ரீட்டைல்லே ஹோல்சேல் ரேட்டுக்கே வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அக்ஷரா நோட் புக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேவைப்படுது. எல்லா ஏரியாவுமே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்மளை கீழ் போகிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி, இப்போ நோட் புக் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேப்பரை ரோலாக பெரிய பெரிய கம்பெனியிலேருந்து கொண்டு வந்து இறக்கிக்கிறாங்க.
இங்கே வர பேப்பர் ரோல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டாக தான் வரும். நமக்கு எத்தனை லைன் வேணும், எந்த சைஸில் வேணும், எவ்வளோ கேப்பில் வேணும் அப்படிங்கிறத ப்ரோக்ராம் பண்ணி இந்த மிஷினில் செட் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஏற்ற மாதிரி லைன்ஸை க்ரியேட் பண்ணிடும். அதுக்கு பின்னாடி நமக்கு எந்த சைஸில் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி பேப்பரை கட் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எத்தனை பேப்பர்ஸ் வேணுமோ அதை எண்ணி எடுத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அந்த பேப்பரோட அட்டையும் சேர்த்து இந்த மிஷினில் அப்படியே கொடுக்குறாங்க. அந்த மிஷின் பேப்பரையும் அட்டையும் சேர்த்து பின் அடிச்சிருது. அதுக்கு பின்னாடி இதில் வரும்போது அது நல்லா மடிஞ்சு ஒரு நாலு நோட்டு ஒன்றா சேர்ந்து வருது. அதுக்கு பின்னாடி அதை தனித்தனியாக கட் பண்ணி எடுத்தால் நோட் புக் ரெடி. அடுத்தது இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா பேப்பரை வந்து அடுத்தது இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா பேப்பரை இவர் வைக்கிறாரு. அதுக்கு அடுத்தது இங்கே அட்டையை இவர் ஃபில் பண்ணிடுறாரு. இந்த அட்டையும் பேப்பரும் ஒன்றா சேர்ந்து அங்கே பைண்ட் பண்ணி ஒரே நோட்டாக வந்துடுது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி கஸ்டமைஸ்டு நோட் புக் வேணும் அப்படின்னாக்க நீங்கள் டைரெக்டாக ஸ்வர்ணா நோட் புக்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மேலும் உங்களுடைய பொருட்களையும் வீடியோ எடுத்து நம்மளோட manufacturing tamilan சேனலில் போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா என்னோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட manufacturing tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.